வைக்கிற பாதுகாப்பின் வலயத்திலே இப்படித்தான் ஒரு ஒரு மனுஷன் இருப்பான்னு சொல்ல முடியாது. ஒரு மனுஷனுக்கு வாலிப நாட்கள் மிக கொடுமையான நாட்களாக இருக்கும். சில பிள்ளைகளுக்கு குழந்தை பருவமே பொல்லாத பருவமாக இருக்கும். அந்த பிள்ளைகளுடைய படிப்பு காரியங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எந்த வீட்டில் சாப்பிடுவாங்க, எந்த வீட்டில் துணி வாங்கி கொடுப்பாங்க, எப்படி உடுத்துவாங்க, எப்படி தங்குவாங்க, எப்படி தாபரிப்பாங்க, எப்படி படிப்பாங்க, எப்படி அதுக்கு கட்டணம் செலுத்துவாங்கலாம் தெரியாது. தாய் இல்லாமல் இல்லையா, தகப்பன் இல்லாமல் இல்லை, எல்லாம் இருக்கிறாங்க. ஆனால் இவருடைய வாழ்க்கை வித்தியாசமாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் அப்படிப்பட்ட பாதையில் கடந்து சென்று கொண்டு இருக்கலாம். இளம் வயதிலிருந்தே நான் தாயின் வயிற்றிலிருந்து வந்த நாள் இந்த கஷ்டம் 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 என்று பார்த்து கொண்டிருக்கிறேன். எனக்கு ஆறுதல் இல்லை, இளைப்பாறுதல் இல்லை. துக்க நாட்கள் தான் நான் வாழ்ந்த நாட்கள் இல்லை, துக்க நாட்கள் தான் அதிகம், துயரப்பட்ட நாட்கள் தான் அதிகம். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, இந்த நாளிலே ஒன்று உங்களிடத்தில் நான் சொல்ல விரும்புகிறேன். தேவனுடைய பாட திட்டத்தில் நீ போய் கொண்டிருக்கிறது வண்டி, வாழ்க்கை சக்கரம் தேவ திட்டத்துக்குள்ளே போய் கொண்டிருக்கிறது. மற்றவருடைய வாழ்க்கையை பார்த்து ஒப்பிடாதே, உன்னை குறித்து தேவ திட்டம் நிறைவேறி கொண்டிருக்கிறது. 30 ஆண்டுகள் கிறிஸ்துவனுடைய வாழ்க்கை பிதாவாகி தேவனுக்கு தேவைப்பட்டது. என்ன, ஒரு தீர்க்கதரிசி வீட்டுக்கு அனுப்புவதற்கு எவ்வளோ நேரம் இருக்கும் சொல்லுங்க? ஒரு பரிசேயர் வீட்டில் அவர் பிறக்க வைக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் பிதாவாகிய தேவனுக்கு ஆகிருக்கும்? ஆனால் மரியாள், கன்னி மரியாளோட வயிற்றில் பிறக்கபடியான தேவனுடைய திட்டம் இருந்தது. என்ன, தச்சனுடைய வீட்டிலே அவர் வளர வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது. 30 ஆண்டுகள் கீழ்ப்படிதலுக்குள்ளே காணப்பட்டார். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் கீழ்ப்படிதல் தான். அவருடைய ஆவிக்குரிய அந்தஸ்துக்கும் ஆவிக்குரிய அறிவுக்கும் ஞானத்துக்கும் பொலிவுக்கும் அபிஷேகத்துக்கும் கிடைத்திருந்த தேவ கிருபைக்கும் அவர் அந்த தச்சனுடைய வீட்டில் இருக்கிறது என்பது அது கௌரவ குறைச்சலாகவே இருக்கும் சில பேருக்கு. ஆனால் அவர் தாழ்மையின் கோலம் எடுத்து அவர் அப்படியே தன்னுடைய அடையாளத்தை தச்சனுடைய மகன் என்றே ஸ்தாபிக்கப்பட வேண்டிய காலத்தில் தச்சனுடைய மகனாகவே இருந்தார். ஒரு காலகட்டம் வரும் வரை அவர் அடங்கியே காணப்படுகிறார். அதனால்தான் சில பேர் சொல்கிறாங்க, 12 வயதிலிருந்து காணுமே, 30 வயது வரை காணுமே, 18 ஆண்டுகள் எங்கே இருந்தார்? கண்டதை பேசுவாங்க, எதையோ வாய்க்கு வந்தது பேசுவாங்க. இங்கே வந்தார், அங்கே வந்தார், எங்கே எல்லாம் அவர் அடங்கி இருந்தார். அவர் எல்லாரும் மறந்து போகும்படியான சூழ்நிலை. யோசேப் எல்லாரும் மறந்து போய் விட்டாங்க, கிறிஸ்து இயேசு எல்லாரும் மறந்து போய் விட்டாங்க. நான் சொல்ல 12 ஆண்டுலே அவர் அந்த பஸ்கா பண்டிகைகளை தொலைந்தார், அப்போ பேசினார், அதுதான் கடைசி. அதுக்கப்புறம் நடுவில் என்ன ஆச்சுன்னே தெரியாது இல்லையா? தாவீதை தகப்பனே மறந்து போய்விட்டோம், உனக்கு பிள்ளைகள் இவ்வளோதானான்னு கேட்குறாங்க ஈசாயை பார்த்து. தாவீதனோட தகப்பன் சொல்லுகிறான், ஆமாம் ஒருத்தர் இருக்கான் வனாந்தரத்தில், அது எதுக்கும் பிரயோஜனம் இல்லை, அதை கூப்பிடணுமா அபிஷேகம் பண்ணேன்னு கேட்குறான்.